தான் தெரியுதா உங்களுக்கு? இதோ தெரியுதா? இதுதான் வந்து மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதோட இந்த அமைப்பு வந்து வித்தியாசமாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு 5-6 இதழ் வந்து 6 இதழ் இருக்கும். அதில் உள்ளே வந்து 3 இதழும் வெளியில் 3 இதழும் இருக்கும். பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் அதோட அமைப்பு. க்ரீன் கலராக இருக்குது இல்லையா? இன்றைக்கி க்ரீன் கலராக இருக்கும். இப்போ நம்ம பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு எல்லோ கலர் ஆகிடும். அவ்வளோ ஒரு வாசனை. இந்த மரத்துக்கிட்ட வந்தாலே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த வாசனைக்காகத்தான் வந்து இந்த மலர்களை வந்து சுவாமிக்கெல்லாம் மாலை கட்டி போட்டு.